Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரு குலைந்த நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. தமிழர் பகுதி போலீஸ் அதிகாரியின் மோசடியை அம்பலப்படுத்திய பேருந்து நடத்துனர். இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு, விசாரணையில் வெளியான காரணம். விடுதலை புலிகள் அமைப்பில் முக்கிய பொறுப்பு வகித்த நபர் சடலமாக மீட்பு. கடத்தப்பட்டது காவல்துறையின் ரோந்து ஜீப், வெளியான தகவல். கரக்கட்டாவை கொல்ல கமராவில் துப்பாக்கியை நுட்பமாக பொருத்திய வெல்டர் கைது. பிரபாகரனை கொலை செய்யும் உத்தரவுக்கு தலையசைத்த சம்பந்தன், பாட்டளி அதிர்ச்சி கருத்து. தடைபடுமா மின்சாரம், தொழிற்சங்க நடவடிக்கையில் குதிக்கும் ஊழியர்கள். எல்லைக்குள் ஊடுருவ முயற்சி, வெனிசுலா கப்பல் மீது அமெரிக்க ராணுவம் நடத்திய தாக்குதலில் பதினோரு பேர் பலி. மூன்று இடங்களில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் இருபத்தைந்து பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பீர்தல்வ பள்ளி வீதி பிரதேசத்தில் நேற்று மதியம் இவ்வாறு அழுகிய நிலையில் ஒரு குலைந்த ஆணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் பதினைந்து நாட்களாக காணாமல் சென்ற நிலையில் உறவினர்கள் தேடி வந்ததுடன் குறித்த நபர் சம்மாந்துறை பிரதேசத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டு ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவர் என தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நீண்டகாலம் நிர்மாணிக்கப்பட்டிருந்த வீடு ஒன்றின் இரண்டாம் மாடியில் குறித்த சடலம் அழுகிய நிலையில் கிடப்பதாக வீட்டின் உரிமையாளர் முறைப்பாடு ஒன்றினை போலீசாருக்கு வழங்கியிருந்தார். மனநிலை பாதிக்கப்பட்ட குறித்த நபர் சகோதரி ஒருவரின் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் காணாமல் சென்றிருந்ததாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலிருந்து மாரகம பிரதேசத்துக்கு தனியார் பஸ் வண்டியில் போலீஸ் பொறுப்பதிகாரி என பணம் கொடுக்காமல் பிரயாணித்த பணி நீக்கம் செய்யப்பட்டு முன்னாள் போலீஸ் பரிசோதகரான போலி போலீஸ் அதிகாரி ஒருவரை நேற்று மாரகம போலீசார் கைது செய்துள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து மாரகம பிரதேசத்துக்கு பிரயாணித்த தனியார் பஸ் வண்டியில் பிரயாணித்த ஒருவரிடம் நடத்துனர் பிரயாணத்திற்கான கட்டணத்தை கேட்டபோது அவர் தாம் மாரகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கட்டணம் தர முடியாது என தெரிவித்து பிரயாணத்தை தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் பஸ் வண்டி மாரகமவை சென்று நிறுத்தப்பட்டதும் அவர் அதிலிருந்து இறங்கிய போது அவரை பஸ் வண்டி நடத்துனர் பின்தொடர்ந்த போது அவர் போலீஸ் நிலையத்திற்குள் உள்நுழைவதை கண்டு அங்கு சென்றபோது போலீஸ் நிலையத்தின் உண்மையான வேறு ஒரு பொறுப்பதிகாரி ஒருவர் சீருடையில் இருப்பதை கண்டு நடத்துனர் திகைப்படைந்துள்ளார்.
இதனையடுத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் நடந்ததை தெரிவித்ததை அடுத்து போலீஸ் பொறுப்பதிகாரி என போலியாக செயற்பட்ட குறித்த நபரை போலீசார் கைது செய்து விசாரணையில் அவர் கடந்த காலத்தில் மட்டக்களப்பு போலீஸ் நிலையம் ஒன்றில் கடமையாற்றி வந்துள்ள இவர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் பரிசோதகர் என கண்டறிந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலியாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி என மோசடியில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் அதிகாரியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாளிகாவத்தை பகுதியில் நேற்று முற்பகல் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தொடர்பில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கஞ்சிப்பானை இப்ரானை பழிவாங்கும் நோக்கில் இடம்பெற்ற செயற்பாடாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் ஒன்றினை வெளியிட்டுள்ளனர். மாளிகாவத்தை ஜிம்மா மஸ்ஜித் வீதியில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று நேற்று முற்பகல் பதினொன்று இருபது மணியளவில் பதிவானது. மாளிகாவத்தை போலீஸ் நிலையத்திற்கு நூறு மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள முச்சக்கர வண்டிகளுக்கான உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் வர்த்தக நிலையம் ஒன்றில் இருந்த இளைஞன் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞன் சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் டி ஐம்பத்தாறு துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் குற்றவாளியான கஞ்சிபானி இம்ரானின் நண்பர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன்படி கஞ்சிபானி இம்ரானை பழிவாங்கும் நோக்கில் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் போராளி மகேந்தி என்பவர் பலா மரத்திலிருந்து தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு ஒட்டி சுட்டானில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்து ஐம்பத்தைந்து வயதுடைய ராமபிள்ளை கமலராசா என்பவர் அவரது வீட்டுக்கு முன்பாக உள்ள பலா மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் இந்திய பயிற்சி பாசறையில் பயிற்சி பெற்றதுடன் பிற்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் மிக முக்கிய பொறுப்பு வகித்து வந்துள்ளார். சடலம் மீதான பிரேத பரிசோதனை யாழ் போதனா வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அவரின் மரணத்திற்கான காரணங்கள் இதுவரை எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திஸ்ஸமஹாராம காவல்துறைக்கு சொந்தமான ஒரு நடமாடும் ரோந்து ஜீப் நேற்றிரவு திருடர்களால் திருடப்பட்டு ஒரு பக்கவாட்டு சாலையில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் காவல்துறை விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த நான்கு காவல்துறை கொண்ட குழு ஒன்று ஒன்று ஒன்பது என்ற அவசர அழைப்பு மையத்தில் பெறப்பட்ட புகாரை விசாரிப்பதற்காக சென்றிருந்தது. புகாரை விசாரிக்க அனைத்து காவல் அதிகாரிகளும் ஜீப்பை நிறுத்திவிட்டு அதிலிருந்து இறங்கியுள்ளனர். அந்த நேரத்தில் ஜீப்பின் இயந்திரம் இயங்கிக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையிலேயே திருட்டுக்கு வழிவகுத்ததாக சந்தேகிக்கப்படுகின்றது.
திருட்டு நடந்த இடத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இயந்திரம் அணைக்கப்பட்ட நிலையில் கைவிடப்பட்ட நிலையில் ஜீப் இருந்ததை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். வாகனத்தின் சாவியும் உரிய இடத்தில் காணப்பட்டது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. விசாரணைகள் நடந்து வருகின்ற நிலையில் ஜீப்பின் என்ஜினை இயங்கும் நிலையில் விட்டுச் சென்ற ஓட்டுநருக்கு எதிராகவும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள நதுன் சிந்தக விக்ரமரத்ன அல்லது கரக்கட்டாவை நீதிமன்ற வளாகத்தின் முன்னர் வைத்துக் கொல்ல கமராவில் துப்பாக்கியை நுட்பமாக பொருத்திய வெல்டர் கைது செய்யப்பட்டதாக மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த குற்றத்தை செய்ய பத்திரிகையாளராக காட்டிக்கொள்ள முயன்ற ஓட்டுநரை நேற்று முன்தினம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சமீபத்தில் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் சந்தேக நபரான நெடும் கொடக்கி நிர்மலா பிரசங்கா அல்லது பக்மே சுமந்தாவின் நீண்ட விசாரணையின் போது வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் இந்த கைதுகள் செய்யப்பட்டன. பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு நீதிமன்ற வளாகத்தின் முன்னர் கரக்கட்டாவை கொல்ல திட்டமிட்டதாகவும் கம்பகாவில் உடுகம் போல டோம்பாவைச் சேர்ந்த ஒருவர் கமராவில் துப்பாக்கியை நுட்பமாக பொருத்தியதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி நாற்பத்தி ஏழு வயதான வெல்டர் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளின் தலைவரை மீட்பது தொடர்பாக மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தனுடன் பல விடயங்களை கலந்தாலோசித்ததாக முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். குறித்த சந்தர்ப்பத்தில் சம்பந்தன் உள்ளிட்ட இலங்கையின் தமிழ் தலைவர்கள் மற்றும் கருணாநிதி, ஜெயலலிதா, சர்வதேச உள்ளூர் தமிழ் தலைவர்கள் அனைவரும் சந்தித்து பேசியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளின் தலைவரை சுற்றி வளைப்பது தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கனடா உட்பட குமரன் பத்மநாபனூடாக சர்வதேச ஒத்துழைப்பு மேற்கொள்ளப்பட்டது என்றும் தெரிவித்துள்ளார். அதனூடாக விடுதலை புலிகளின் தலைவரை கடல் மார்க்கமாக கொண்டு செல்வதற்கு அதற்கு அமெரிக்காவின் மெரைன் ஒத்துழைப்பும் பெறப்பட்டது என்றும் பாட்டலி பகிரங்க கருத்தொன்றை வெளிப்படுத்தியுள்ளார். இறுதியில் சம்பந்தன் உட்பட அனைத்து சர்வதேச மற்றும் உள்ளூர் தலைவர்கள் பிரபாகரை கொலை செய்யுமாறு கூறியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக ஜெயலலிதாவின் கூட்டில் நான் தான் உலக தமிழ் தலைவர்களின் தலைவி, ஆனால் பிரபாகரன் சர்வதேச தமிழர்களின் தலைவராக நினைக்கிறார், அவருக்கு முடிவு காட்டவும் என்று கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பாஷணைகள் அனைத்தும் சிவசங்கர் மேனனுடனான இறுதி சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டதாகும் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க மேலும் விளக்கியுள்ளார். இலங்கை மின்சார சபையின் அனைத்து தொழிற்சங்கங்களும் நாளை முழு மனதுடன் செயல்பட வேண்டும் என்ற தொழிற்சங்க நடவடிக்கையை தொடங்க முடிவு செய்துள்ளன. இது இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு மற்றும் ஊழியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டது. இந்த அறிவிப்பு இன்று மதியம் வெளியிடப்படும். சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்பட்டு ஊழியர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும் இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை மற்றும் நிலுவையிலுள்ள ஊக்கத்தொகை மற்றும் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பதினாறு கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டது இந்த தொழிற்சங்க நடவடிக்கை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென் அமெரிக்க நாடுகளான மெக்சிகோ, வெனிசுலா, சிலி, பிரேசில் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்கள் அதிகளவில் கடத்தப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து தென் அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தப்படுவதை ஒழிப்பதாக கூறினார். குறிப்பாக வெனிசுலா நாட்டில் மூன்றாவது முறையாக அதிபராக உள்ள நிக்கோலஸ் மதுரோ உலகின் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவராக செயல்படுவதாக அவர் விமர்சித்தார். போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் இணைந்து அமெரிக்காவுக்கு தொடர்ந்து போதைப்பொருள் கடத்துவதாக குற்றம் சாட்டினார். வெனிசுலா அதிபரின் இரட்டை வேடத்தை கலைப்பேன் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் நிக்கோலஸ் மதுரோவுக்கு பிடிவாரண்டு பிறப்பித்து நானூற்றி பதினைந்து கோடி வெகுமதியும் அறிவித்தார். மதுரோவுடன் தொடர்புடைய டெரண்டி அரகுவா என்ற அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அவர் அறிவித்தார். போதைப்பொருள் கடத்தலை தடுக்க அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள அமெரிக்காவின் ஆளுகைக்கு உட்பட்டு தீவு நாடுகளான கரீபியன் தீவுகளில் அமெரிக்க ராணுவத்தின் போர் கப்பல்கள் தீவிர ரோந்து பணி மேற்கொள்ளவும் உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் ரோந்து பணியின் போது டெரண்டி அரகுவா அமைப்புக்கு சொந்தமான வெனிசுலா கப்பல் ஒன்று அமெரிக்க எல்லைக்குள் ஊடுருவ முயற்சிப்பதாக அமெரிக்க போர் விமான டேரரில் தெரிந்தது. அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனுக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக அதனை சுட்டு வீழ்த்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அட்லாண்டிக் தீவு கடலில் தயாராக நின்ற அந்த போர்க்கப்பல் வெனிசுலா கப்பல் மீது ஏவுகணை தாக்குதல் வீசி நடாத்தியது. இதில் அந்த கப்பல் நடுக்கடலில் வெடித்து சிதறி மூழ்கியது. இந்த தாக்குதலில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த பதினோரு பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இதனை உறுதி செய்தார். ஆனால் இந்த தாக்குதல் சம்பவத்தை வெனிசுலா தகவல் தொடர்புத்துறை மந்திரி முற்றிலுமாக மறுத்துள்ளார். பாகிஸ்தானின் தென்மேற்கு மாகாணமான பலுசிஸ்தானில் ஒரு அரசியல் கட்சி பேரணி நடந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். அப்போது அங்கு தற்கொலை படை தாக்குதல் நடைபெற்றது. இதில் பதினான்கு பேர் உயிரிழந்ததுடன் முப்பது பேர் காயமடைந்தனர். இதேபோல் பலுசிஸ்தானில் மற்றொரு இடத்தில் ராணுவ வாகனங்களை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டது. இதில் ஐந்து துணை ராணுவ வீரர்கள் பலியானதுடன் நான்கு பேர் காயமடைந்தனர். ஹைபர் பக்துன்வா மாகாணம் பண்டு மாவட்டத்தில் உள்ள துணை ராணுவ படை தலைமையகத்தை குறிவைத்து தற்கொலை தாக்குதல் நடாத்தப்பட்டது. வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனத்தை ராணுவ தலைமையகத்தின் சுவரில் மோதி வெடிக்க வைத்தனர். இதில் ஆறு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து ராணுவத்தினர் நடத்திய பதிலடி தாக்குதலில் ஐந்து பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.